Welcome to Sethu Chithra kitchen. நீங்கள் நார்த் இந்தியா அப்படி போனீங்கன்னா இந்த டெல்லி சைட்லலாம் இந்த ஸ்வீட் கிடைக்கும். இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது, எல்லா ஸ்வீட் ஷாப்லேயும் தான் இது கிடைக்கிது. இது அந்த தண்டியங்கால செய்கிற ஸ்வீட். இது இது பேர் வந்து ஆக்ரா பித்தா. அது வந்து ஃபஸ்ட்டு வந்து கல்கண்டு மாதிரி கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் அது உள்ளே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லா ஜூஸியாக செமையாக இருக்கும். இதுக்கு வந்து கல்யாண பூசணிக்காய் நான் எடுத்திருக்கேன். இதில் இருக்க அந்த க்ரீன் கலரு ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணினா அப்புறம் இந்த சாஃப்டாக இருக்குது பாருங்கள், அதையும் கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ நான் வந்து இதை கட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற அந்த சாஃப்டாக இருக்கிறதெல்லாம் அப்படி எடுத்துகிட்டு அந்த பச்சை கலர் ஸ்கின்னையும் ரிமூவ் பண்ணிவிட்டு பெரிய பெரிய துண்டாக போட்டுக்கணும். பாருங்க, இந்த சாஃப்டாக இருக்கிறது அந்த மேல் பகுதியையும் நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். அந்த பச்சை கலர் இருக்கிற ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு பேக்கில் வந்து இந்த நல்லா ஒயிட்டாக இருக்கணும், எல்லா இடத்துலையும் அப்படி ஒயிட் கலர் இருக்கணும். அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடணும். எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன், பெரிய பெரிய துண்டாகவும் வெட்டிட்டேன். இப்போ வந்து அந்த ஃபோக்கில் அப்படியே குத்தி விடணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக குத்தணும், இல்லைன்னா கையில் அப்படியே குத்திக்கும். அங்கெல்லாம் வந்து நார்த் இந்தியாவில் நிறைய பெரிய ஒரு அமௌண்ட் இதுவாக செய்வாங்க. நிறைய பூசணிக்காய், பெரிய பெரிய பூசணிக்காய் வச்சு பண்ணுவாங்க. அங்கே வந்து இந்த மாதிரி குத்துறதுக்கு மிஷின் இருக்கும், அதை வச்சு கட கடன்னு குத்தி எடுத்துடுவாங்க. அந்த மிஷினே குத்தி கொடுத்துடும். இது எல்லாத்தையும் அப்படி குத்தி எடுத்துடுறேன். அதெல்லாம் குத்தி எடுத்துட்டு நான் உங்களுக்கு இதை காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கட கடன்னு பண்ணி எடுத்துடுங்க. இந்த ஸ்வீட் வந்து ஓவர் ஸ்வீட்டாக இருக்கும். அதாவது ஸ்வீட் சாப்பிட்றவங்களுக்கு ஓகே, நம்மள மாதிரி நல்லா காரம் சாரமாக மசாலா சாப்பிட்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த ஸ்வீட்லாம் அவ்வளோவா சரிப்படாது. பாருங்க, எல்லா இடத்துலையும் அப்படி அப்படியே ஃபோக்கில் குத்தி எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுன்னா, இதை வந்து நல்ல ஒரு தண்ணியில் ஒரு க கிண்ணம் எடுத்துகிட்டு இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதில் வந்து சுண்ணாம்பு, சுண்ணாம்புனா நம்ம வெத்தலைக்கெல்லாம் போடுவோம் பார்த்தீங்களா, வெத்தலை சவுக்கிறதுக்கு சுண்ணாம்பு போடுவோம். அந்த சுண்ணாம்பு தான் எடுத்துருக்கிறேன். ஆனால் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், அது அளவே நீங்கள் பாருங்கள். இதை எடுத்து இந்த தண்ணியில் கரைச்சிட்டு இந்த காயெல்லாம் எடுத்து அது ஃபுல்லாக போடணும். போட்டுட்டு பன்னெண்டு மணி நேரம் இது வந்து அப்படியே ஊற விடணும். ஏன் அப்படி ஊற விடணும்னா அப்போ தான் வந்து அது சாஃப்ட்னஸ் கொடுக்குமா. இது எல்லாத்தையும் இதில் போட்டுடுறேன். இந்த ஸ்வீட் வந்து இந்த பாரிஸ் கார்னர் அப்படி போனீங்கன்னா அந்த என்எஸ்சி போஸ் ரோடு அப்படி நடந்தீங்கன்னா அங்கே அங்கே நிறைய விற்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நிறைய ஸ்வீட் ஷாப்பில் கூட இதெல்லாம் இப்போது கிடைக்குது.
வந்து பன்னெண்டு மணி நேரம் ஆகிடுது. ஆகிட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த பாருங்கள் எப்படி வந்துடுது பாருங்கள். இப்போ இதில் அப்படி பிழிஞ்சு நல்ல தண்ணியில் போட்டு போட்டுடுறேன். இதை போட்டதோடு விடக்கூடாது, ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணணுமா. ஏன்னா அது உள்ளே இருக்கிற அந்த அந்த சுண்ணாம்பு தண்ணியெலாம் உள்ளே போய் செட் ஆகிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வெளியில் வர்றதுக்காக நல்லா க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துடுறேன். எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன். இது வந்து ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஸ்வீட் பிடிக்கிறதா இருந்தால் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாத்தையும் இது பண்ணிட்டு ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா தண்ணியை விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கற்கண்டு மாதிரி இருக்குது, நல்லா பியூர் வெயிட்டில் சூப்பராக இருக்குது. இப்போ என்ன பண்ணால் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக விடணும். இது வேகிறதுக்கு எப்படி இருந்தாலும் பத்து நிமிஷம் ஆகிடும். இந்த குக்கரில் போட்டு நம்ம செஞ்சிடலாமே அப்படின்னு நினைப்பீங்க. இதுவரையும் யாரும் அப்படி செஞ்சதில்லை அந்த குக்கர்லலாம் போட்டு. எதுக்கும் நீங்கள் குக்கரில் போட்டு நான் செய்கிறேன் அப்படின்னீங்கன்னா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுங்க. அப்புறம் குழஞ்சி மேஷாக ஆகிடுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடாதீங்க. நானே இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் சரி இது எப்படி தான் வருது அப்படின்றதுக்காக தான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, நல்லா கிறிஸ்டல் மாதிரி வெந்துடுச்சு. இந்த டைமில் தண்ணி எல்லாத்தையும் இருத்துடுறேன். பாருங்க, தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு எடுத்துன்னு வந்துட்டேன். நான் கொஞ்சம் அமௌண்ட் தான், ஒரு பீஸ் தான் பண்ணுறேன். அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரையை சேர்க்குறேன். நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரெண்டு டம்ளர் சர்க்கரையை இதில் சேர்க்குறேன். ஏன்னா அந்த அந்த பூசணிக்காவை சுடு தண்ணியில் வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அது உள்ளேயே அந்த தண்ணிலாம் இருக்கும், அந்த தண்ணியே போதும். அதனால தான் நான் வந்து கொஞ்சமாக தண்ணி, அதாவது அரை டம்ளர் தண்ணி விட்டு தான் சர்க்கரை போட்டுக்கிறேன். இது எல்லாம் நல்லா வேகணும். எப்படி வேகணும்னா அந்த சுகர் நல்லா மெல்ட் ஆகி இந்த ரெட்டை கம்பி பதம் அந்த பூத்து வரும், அந்த சுகர் பூத்து வர ஸ்டேஜ் வரையும் இதை நல்லா வேக வைக்கணும். அந்த சர்க்கரை இந்த இது உள்ளே போயிட்டு இது பாருங்க, இன்னும் வேக வைக்கணும், நல்லா பூத்து வரணும். எல்லாம் அந்த ஹோல்ஸ் இருக்குது பாருங்க, அது உள்ள அந்த சுகர் சிரப் எல்லாமே போயிடும், அது உள்ள எல்லாம் போயிட்டு. இப்போ பாருங்க, எடுத்து இதை நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆற போட்டுடணும். எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த ஜாலி மேலே வச்சுட்டேன். ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சு நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரெண்டு மணி நேரம் கழிச்சு நான் எடுக்கிறேன் பாருங்கள். தட்டி பார்த்தா அந்த கல்கண்டு மாதிரி அந்த சவுண்டு கேட்கும் பாருங்க. இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன். வெளியில் அப்படியே ஹார்டாக தான் இருக்கும், உள்ளே அப்படியே சாஃப்டாக சூப்பராக இருக்குது, செம்ம ஜூஸியாக இருக்குது.
ஆனால் கல்கண்டு மாதிரி இந்த ராக் கல்கண்டு, அந்த ராக்கில் இருக்கும் பாரு, நான் கண்ணாடி கல்கண்டை சொல்ல, இதை பிச்சுட்டா கூட சூப்பராக இருங்க, அப்படி பிச்சு வருது. ஃபஸ்ட்டு பார்க்கும்பொழுது இந்த கல்கண்டு மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த ஆக்ரா ஸ்வீட்டை நான் பார்க்கும்பொழுது இது கல்கண்டு அப்படி தான் நான் நினச்சேன். உள்ளே சாஃப்டாக இருக்கும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.